வணக்கம் அப்புக்குட்டி யூடியூப் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு வேலூர் செங்கநத்தம் கைலாச தபோவனத்துக்கு வந்திருக்கோம். இந்த தியான மடத்தில் பார்த்தீங்கன்னா வாசி யோகி வந்து கற்றுத்தராங்க. நம்ம ஏன் நம்ம யாருன்னு உணர்ந்து கொள்ள ஒரு நல்ல ஒரு பயிற்சி இது. இந்த பயிற்சி நம்ம கற்றுக்கினா நம்மளை யாரும் நம்ம இறைநிலை அடையலாம். அதுக்கான பயிற்சி எல்லாம் சொல்லித்தராரு. அதை பற்றி வாங்க எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். செங் வேலூரோட செங்கநத்தத்தோட ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலூரோட ஒரு ஊட்டின்னு சொல்லுவாங்க. வேலூரில் தான் ஜூன் ஜூலை மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அடித்தாலும் இந்த செங்கநத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூலிங்காகவே இருக்கும். ஒரு அற்புதமான இடத்துல பார்த்தீங்கன்னா தியான மடம் அமைஞ்சிருக்கு. இங்கே என்னென்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க எல்லாமே பார்த்துக்கலாம் வாங்க. நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஏரியா வந்திருக்கோம். நல்ல ஒரு வைப்ரேஷன் உள்ள ஏரியா. இங்கே உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இயற்கை எடு சூழ ஃபுல்லாக அமைச்சிருக்காங்க. அப்படி நீங்கள் சுற்றி காமிச்சிங்க நல்லா இருக்கு. ஆனால் அப்படி காமிங்கன்னா எப்படி அருமையாக இருக்கு பாருங்கள். தாமரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு இது மாதிரி உருவாக்குறதெல்லாம் ஒரு இறையாற்றலோடு உருவாக்கியிருக்காங்க. சாதாரணமாக தோட்டம் வச்சா அது மாதிரிலாம் இல்லை. இந்த தியான மடத்துக்கு உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான உங்களுக்கு ஃபீல் கிடைக்கும். இந்த பச்சையெல்லாம் பார்க்கும்போதே இந்த மனசு எவ்வளோ தான் டென்ஷனாக இருக்கும்போது அந்த மனசாந்தி அடைஞ்சு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. இங்கெல்லாம் பாருங்கள், தாமரையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒட்டி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சு நல்லா பெரிய லெவலில் ஹைட்டாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. இங்கே நந்தி அமைச்சிருது ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. வெற்றி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு அற்புதமான ஒரு பிளேஸ் தான் வந்திருக்கும். வாங்க குருஜி கிட்டே போயிட்டு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜெயராமன் குருஜி உள்ள இருக்கார். அவர்கிட்ட இங்கே என்னென்ன சொல்லித்தராரு, என்னென்ன பண்ணுறாங்க எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இங்கே ரைட் சைடில் கூட பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே எல்லாமே இறைவனுக்கு இஷ்டம். இந்த அற்புதமான தியான மடத்தோட நுழைவாயில தான் இருக்குது நம்ம. இவ இவரோட குருஜியோட வழியில் தான் இவர் குருஜி சொல்லி கொடுத்து எல்லாமே மக்களுக்கு சொல்லித்தரதா வந்து போய் சொல்லிட்டு இருக்காரு. ஜெயராம் குருஜி வந்து உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உள்ளே போகும்போது என்னன்னா அவரோட ஏகமனதரோட சித்தரோட சுவாமிகள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒரு வந்து காசிலிருந்து எடுத்துட்டு வந்து சிவன் சிலை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு இருக்காங்க. ஐயா வாங்க கேட்டு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வா குருஜி கிட்ட வந்து நம்ம இங்கே தியான மடத்தில் என்னென்ன நடக்குது, இவங்க வந்து என்னென்ன பயிற்சி சொல்லித்தராங்க, தியானம் பண்ணும்போது என்னென்ன நம்ம மனநிலை மாறும் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த தியான மண்டபத்தை உருவான வரலாறு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே நடைபெற விசேஷங்கள், சிறப்பு பூஜைகள் இது பற்றி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த தியான மண்டபம் அமைத்ததுக்கான காரணமும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஐயா வணக்கம். இந்த தியான மண்டபம் வந்து உங்களுக்கு எப்படி அமைக்கணும்னு தோணுச்சு? உங்கள் குருஜி பற்றி சொல்லுங்கள். தியான மண்டபத்தை பற்றி என்னென்ன பயிற்சி சொல்லித்தரங்க அப்படி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வாங்க ஐயா. ஃபஸ்ட்டு உங்கள் குருஜி பற்றி சொல்லுங்கள், அதுக்கப்புறம் இந்த தியான மண்டபத்தை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
ஓம் நமச்சிவாய. சிவா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இந்த தியான மண்டபம் வந்து உருவானதுக்கு எப்படி உங்களுக்கு இம்ப்ரெஷன் ஏற்பட்டுச்சு? உங்கள் குருஜி பற்றி சொல்லுங்கள்.
கிருத்திக்கு ஒரு வாட்டி முதல் முதல் முதல்ல ஃப்ரெண்டு ஒருத்தர் மகாதபடி போனாருங்க.
சொல்லுங்க ஐயா.
அந் அந்த டைமு மா அந்த மாதிரி மூலவரை பார்த்துட்டு கீழே வர சொல்ல குரு குரு இருக்கார் பார்க்கலான்னு போகலான்னு. அந்த மாதம் வந்து சாமியை எங்களால் பார்க்க முடியல. அவர் மா திருவண்ணாமலை போயிட்டு இருந்தார். ரெண்டாவது மாதம் திருப்பியும் போய் வர சொல்ல சாமி முதல் முதல் பார்த்தேன்.
ஏகமானந்தர் சித் சித்தர்.
ஏகாம்பர சாமி. ஆமாம், ஏகாம்பர குருஜி எங்களுக்கு சித்தர் அவர். எங்களுக்கு குரு குருன்னு பேசி பழக்கம் அவர்கிட்ட.
சரி சரிங்க.
எங்கள் குரு வந்து முதல் முதல் பார்க்க சொல்ல வந்து ஒரு பத்தடி தூரம் சாமியை பார்த்துட்டு உட்காந்து. ஏன்னா எங்களுக்கு இருக்கிற உண்மை என்னென்னா, இப்போ சாமியாருங்களெல்லாம் நமக்கு வந்து பார்க்க சொல்ல எனக்கு வந்து பிடிக்காது இப்போ ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு இது மாதிரி ஏதோ ஏதோ பண்ணுறாங்க, பயப்படுவாங்க. நாங்கள் கிட்ட கூட போகல, ஒரு பத்து அடி தூரம் தான் சாமியோட பார்த்து பேசி பழக்கம். அப்புறம் அப்புறம் திரும்பி ரெண்டாவது மாதம் போக சொல்ல சாமி என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படின்னு சரி பார்க்கவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை சாமிக்கிட்ட.
ஓகே.
எவ்வளோ பேர் வருவாங்க அவர்கிட்ட வந்தாங்க.
ஆ
அவர்கிட்ட பிடிச்சது என்னென்னா, வருவாங்க, பழங்கள்லாம் எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க, இது பக்கத்தில் வச்சுக்குவார். இப்போ நீங்கள்லாம் புது ஆள், யாருன்னே தெரியாது அவருக்கு. ஆனாலும் அவர் கையை விட்டார்னா ஆப்பிள் வந்தாலும் எடுத்து கொடுத்துருவார், வாழைப்பழம் வந்தாலும் எடுத்து கொடுத்துருவார். நான் அவருக்குன்னு ஒரு பழம் கூட வச்சுக்கிட்டு இல்லை. நைட்டுக்கு சாப்பிட்லாம், காலையில் சாப்பிட்லான்னு. எனக்கு பிடிச்சது அவர்கிட்ட முதல் முதல் குடிக்கணும்னு பார்த்து சாமிக்கிட்ட போனது அதுதான். எந்த இது ஒரு ரூபா வாங்குறதில்ல யாருக்கிட்டையும். இன்றைக்கி தியானம் சொல்லி கொடுக்கணுன்னா அவங்க வந்து ஃபீஸ் கேட்குறாங்க.
ஆமாம்,
எங்கள் குருக்கிட்ட பிடிச்சதை ஒரு ரூபா வாங்கலை. இது வந்து இந்த பிறவி கடனை தீர்க்கிறது இது ஒரு முக்கியமான இதுதான் மெயின். இது அவங்கள அவங்க தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு அதுக்கு போய் என்ன விலை கொடுப்பாங்க? நாங்கள் குரு கேட்பார், என்ன விலை கொடுக்க முடியும்?
அதுக்கு
அவனை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன விலை கொடுப்பான்? அவன் விலை மதிப்பு இருக்காது.
அதுக்கு விலை மதிப்பு இல்லை. ஆமாம்.
அதனால் அவர் வந்து என்ன சொன்னார், நான் சும்மா சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட ஒரு ரூபா வாங்குறதில்லை.
ஆ உருவாங்கன்னு
அதே தான் நானும் இங்கே பண்ணிட்டு இருக்கேன். யாருக்கிட்டையும் நான் ஒரு ரூபா பேச வாங்குறதில்லை.
ஏகாம்பரநாதர் சித்தர் சொல்லி கொடுத்ததை நீ வந்து வரவங்களுக்கு யாராச்சும் யார் யார் வந்தாலும் சொல்லி தருவீங்களா?
அவருக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதே தான் நான் இலவசமாக தான் சொல்லி கொடுக்குறோம். யார் வந்தாலும் கண்டிப்பாக எல்லாருக்குமே சமம்.
ஆண் பெண் யார் வரலாம்? வயது வரம்பு எதுனா இருக்கா?
எந்த மதத்துக்கார் வந்தாலும் செய்வோம்.
வயது வரம்பு எந்த மதம் யாதான்?
அதெல்லாம் ஒன்று. எல்லா மதத்துக்கார் வந்தாலும் இங்கே வேதமே இல்லை.
ம் ஓ தியா
முஸ்லீம் வந்தாலும் சொல்லிக் கொடுப்பேன், கிறிஸ்டின் வந்தாலும் சொல்லுவேன், இந்து வந்தாலும் சொல்லிக் கொடுப்பேன்.
அந்த தியானத்தோட பெயர் ஏதாச்சும் இருக்குங்களா?
இதுக்கு வந்து எல்லாரும் சொல்கிறது வந்து வாசியம், நம்மளை மூச்சு பயிற்சின்னு சொல்லணுங்க ஐயா. இது வந்து மூச்சு பயிற்சி எங்கள் குரு எப்படி சொல்லி கொடுத்தாருன்னா, இதை வந்து ராஜயோகம்னாரு.
மூச்சு பயிற்சி.
இது ஏன்னா இப்போ எல்லாருக்கும் வந்து இப்போ சாதாரணமாக உங்களுக்கு ஓடின்னு இருக்குது, மூச்சு ஓடின்னு இருக்குது. இதை நீங்கள் பார்க்க முடியாது இப்போது.
ஆமாம், கண்டிப்பாக.
எங்களுக்கும் ஓடி இருக்கு, எல்லாருக்கும் ஓடின்னு இருக்கு.
கண்டிப்பாக.
இதை வந்து கண்ணை மூடின்னு உட்காந்து பார்க்க சொல்ல நம்ம மூச்சை கவனிக்கணும். அப்போ வந்து அப்போ தான் அந்த மூச்சை கவனிக்க முடியும். உள்முகமாக பயணம் போகிறோம், உள்முகமாக போயிட்டு அந்த மூச்சை கண்ணை மூடின்னு உள்ளே போகுது வரும், உள்ளே போக வரும். இப்போ நீங்கள் அதை கவனிக்கணும். இதுக்கு பேர் வாசி யோகம்னு வச்சாங்க.
வாசி யோகம்.
வாசி யோகம்.
ம்.
நாங்கள் வந்து சகஜமாக இருக்கிறது வாசி யோகத்தை நாங்கள் மூச்சு பயிற்சின்னு சொல்லுவோம். என்ன சொல்கிறது, எங்கள் குரு என்ன சொன்னார், ராஜயோகம்னு சொன்னார். ஏன்னா இது உங்கள் இல்லறத்துலேருந்து செஞ்சுக்கணும், இது அந்த பயப்பட தேவையில்லை. நீங்கள் உங்கள் க கடமையை செய்யறதுக்கு இது ரொம்ப சகஜமாக இருக்கும். நீங்கள் வந்து வந்து வாரானா வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு இருந்து நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கூட இருக்கலாம். நாங்கள்லாம் போனால் ரொம்ப கடுமையாக அவர்கிட்ட காலையில் சண்டே ஆனால் ஆறு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புவேன், ஏழு மணிக்கு அங்கே போயிடுவேன். நைட்டு பத்தரை ஆகும் அவர்கிட்ட இருந்து நான் கிளம்புறதுக்கு. ஃபுல் டே அவர்கிட்ட தான் இருப்பேன். ஏன்னா இதை பற்றி தான் நாங்கள் தெரிஞ்சுட்டு பேசுவோம், உட்காருவோம், தியானம் பண்ணுவோம், ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுவோம், திருப்பி விசாரம் பேசுவோம், திருப்பி ஒரு மணி நேரம் உட்காருவோம், திருப்பி பேசுவோம்.
ஓகே.
யாருன்னா வந்துடுவாங்க, அவங்களுக்கும் சமாதானமாக அவர் வந்து நல்ல வார்த்தையை சொல்லி அனுப்புவார். திருப்பி எங்ககிட்ட வந்துடுவார். அவங்கக்கிட்ட யாருக்காவது பதில் சொல்ல சொல்ல நீங்கள் உட்காருங்க, ஒரு நேரம் உட்காருங்க, நீங்கள் வந்து எங்கள் வேலையை நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சோம். ஒரு ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுவோம்.
குருகுல கல்வி மாதிரி கற்றுக்கினீங்க.
ஆமாம், அப்போது யாருக்கும் அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கணும்.
ஆ.
வந்தவங்க அவங்கள உட்கார வைக்க ரொம்ப நேரம் இருக்க மாட்டாங்க. நாங்கள் ஒரு பக்கம் ஒரு தியானம் பண்ணின்னு இருப்போம்.
ம்.
அவங்கக்கிட்ட சமா நல்ல வார்த்தையை பேசி அவங்களுக்கு தகுந்த வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளை சொல்லி அவங்கள அனுப்புவார். அதில் யாராவது தியானம் கற்றுக்கணும் அப்படின்னாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு நம்ம பக்கத்தில் உட்கார வச்சுருவோம், நீங்கள் உட்காருங்க, அவங்க பேசி அனுப்பிச்சிடுவார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மூணு நாலு மாதம் பொறுத்து தாங்க அவர் எனக்கு தீட்சை கொடுத்தாரு.
இப்போ இதுக்கு வந்து ஜி தீட்சை உங்ககிட்ட வரவங்களும் அது மாதிரி வாங்கலாம் தீட்சை.
வாங்கணும், கண்டிப்பாக வாங்கணும். அதான் நாங்கள் அது பயிற்சி சொல்லி முதல்ல உட்கார சொல்லுவோம்.
ம்.
உட்கார சொல்ல அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குதான்னு முதல்ல பார்ப்போம்.
ம்.
கரெக்டாக வருவாங்களான்னு பார்ப்போம்.
ம்.
உட்காந்து டெய்லி உட்கார சொல்லுவோம். வீட்டில் உட்காந்துட்டு அவங்க அனுபவத்தை ஏதாவது சொல்லுவாங்க.
ம்.
இப்போ அந்த ஆர்வம் இருக்குதுன்னா அவங்கள விட மாட்டோம்.
ம்.
சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பௌர்ணமி வர வச்சு தீட்சை கொடுத்துருவோம்.
தீட்சை கொடுக்குறேன் நாங்கள் ரொம்ப நாள் தீட்சை தீட்சைன்னு கேள்விப்பட்டேங்க.
ஒன்றும் இல்லைங்கய்யா, அதில் வந்து ஒரு அஞ்சு கோரிக்கை சார். அது என்னன்னா, இப்போது கறி சாப்பிடக்கூடாதுன்னா
ஓகே. அசைவம் வேண்டாம்.
அது ஆமாம், முதல் ஃபஸ்ட்டு. ஏன்னா அது புலான் புலன் அல அடங்கணும்னா கொஞ்சம் காரத்தெல்லாம் குறைக்கணும். காரம் உப்பு எல்லாம் குறைச்சிங்கன்னா சாத்தியமாக குணம் மாறணும் நமக்கு. அது திருப்பி நம்ம மாற்றணும் அதை. ஏன்னா எல்லாமே வெளியே எல்லாம் நம்ம பரவலாக இருந்துட்டு சாப்பிட்டு எல்லாம் பழக்கம் பண்ணிட்டு இல்லையா? அப்போ நம்ம குணம் மாற சொல்ல உக்காரணும்னா அது புலன்கள் அடங்கணும்.
இறங்கணும்.
அப்போது அடங்கணும்னா என்ன பண்ணணும், நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டா அது அடங்காது. ஏன்னா அது ரொம்ப லேட்டாகும்.
கண்டி கண்டிப்பாக
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வழிகிட்டணும். அது என்ன சாமி சொல்லுவார், மனுஷனாக மாறணும் முதல்ல. மனுஷனாக மாறணும்னா தப்பாக நினைக்கக்கூடாது. இப்போ குடிகாரன் நல்லா கேட்டுங்க. இப்போ குடிகாரன் வீடு நல்லா இருக்குதா?
கஷ்டப்படுவாங்க.
கஷ்டப்படுவாங்க.
ஆமாம்.
ஒன்று.
சூதாடுறவங்க அவன் வீட்லேயும் பிரச்சனை, தாயம் விளையாடுற வீட்லேயும் பிரச்சனை.
கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. ஆமாம். ஆமாம்.
அது மாதிரி இப்போ வந்து ஒரு உதாரணம், ஒரு பொண்ணு சோக்கு இருக்குது, அவன் வீடு நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காது.
இப்போது இந்த மாதிரி இந்த முலான் பொண்ணு விடாது, இந்த நாலு அஞ்சு பழக்கத்தை தீட்சை வாங்க சொல்ல கேட்பார் நம்மகிட்ட.
ம்.
இதெல்லாம் நீங்கள் விட்டுறேன்னு சொன்னால் தீட்சை கொடுக்கணும்னு. ஏன்னா இதை அஞ்சு விட்டால் நான் மனுஷன் ஆகிட்டான்.
மனுஷன் ஆகிட்டான்.
அப்போ குடும்பம் நல்லா இருக்குது, அவன் குடும்பத்தை காப்பாற்றுவான், குழந்தை குட்டியை காப்பாற்றுவான், வேலைக்கு போகிறான்.
ம்.
இப்போ அவன் ஒழுக்கத்துக்கு வந்துட்டான்.
ம்.
இப்போ பழக்க வழக்கங்களை முதல்ல அவன் எடுத்தாதான் மனுஷனாக மாற முடியும்.
கண்டிப்பாக.
மீதி பேர் சொல்லுவாங்க, தப்பாக நினைக்கக்கூடாது. அது என்னன்னா, இதெல்லாம் விடுறவன் நல்லா குடும்பம் பார்த்தீங்கன்னா வீடு நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க.
இதை வச்சுன்னுக்கிறவன் எவனா ஒருத்தன் நல்லா இருக்கிறானாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது.
ஆ அப்போது அதனால் அவர் என்ன சொன்னார், முதல்ல மனுஷனை ஆக்கலாம். அவனை மனுஷனை மாணவனை ஈஸியாக தீட்சை கொடுத்துருவாரு.
ஆ. பேச்சு குத்துருவார்.
அப்போது அவனுக்கு அந்த விஷயம் நல்ல விஷயங்களை சொல்ல சொல்ல குடும்பம் பார்க்குறான், குழந்தை குட்டி பார்க்குறான், வேலைக்கு போகிறான், தியானம் பண்ணி அவனை வந்து எஞ்சிக்கிறான். முதல்ல எதுக்கு வந்தோம்?
தன்னைத்தான் அறிஞ்சிக்கணும்னா.
ஆ ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, ஒரு மனுஷன் வாழ்க்கை ஒரு அறுபது வருஷம் இல்லை எழுபது வருஷம் வச்சுக்கலாமே. ஒவ்வொருத்தரும் என்ன என்னென்ன வேலை செய்கிறோம், ஒரு ஒரு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறோம், ஒரு ஆய்வு கணக்கு எடுத்துக்கலாமே.
ம். ஆ.
ஒரு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறவங்க எட்டு மணி நேரம்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் என்ன மீதி என்ன டைம் பண்ணுவோம், ஒரு தூங்குற நேரம் எவ்வளோ எடுத்துக்கலாம்,
தூங்க ஒரு எட்டு மணி நேரம் எடுத்துக்கலாம்.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு, பதினாறு மணி நேரம் ஆச்சு.
ஆமாம்.
சாப்பிட்றதுக்கு
சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு மூணு மணி நேரம் மேக்ஸிமம்.
ஓகே எவ்வளோ ஆச்சு, எட்டு எட்டு பதினாறு, ஒரு மூணு பத்தொம்பது மணி நேரம் ஆச்சு.
பத்து பதினாறு. ம்.
இப்போ குளிக்கிறதுக்கு மீதி ஏதாவது உங்களுக்கு இதெல்லாம் எடுத்தீங்கன்னா, இதெல்லாம் எடுத்துக்கினீங்க, ஆனால் உங்களுக்குன்னு எதுவும் எடுக்கலை இப்போதைக்கு எடுக்கலை.
ஆ. எடுக்கலையே. ஆ.
ஏன்? இப்போ என்னென்னா, நம்மளை படைத்த கடவுள் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பரபிரம்மான்னு சொல்லுவோம் நாங்கள்.
கண்டிப்பாக இருக்கும். ம்.
அப்போ அவரை நினைக்கிறது எவ்வளோ நேரம் நினைக்கிறீங்க?
ஏதாச்சும் ஒரு நிமிஷம் சிவசிவான்னு சொல்லுவோம், இல்லை முருகான்னு முருகன் முருகர்.
நல்லா யோசனை பண்ணுங்களா சார், அதான் உண்மை.
ஒரு ரெண்டு செகண்ட், ரெண்டு நொடி மூணு நொடி தான்.
இப்போது அங்கே தான் வரணும் நம்ம.
ஆமாம். ஆமாம்.
உங்களை படைத்த கடவுள் வந்து சிவன், அவரை வந்து பரபிரம்மான்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
அவரை எவ்வளோ நேரம் நினச்சிங்க? ஒவ்வொரு மனுஷன் எவ்வளோ நேரம் கடவுளை நினைக்கிறான்?
சில மணித்துளிகள்.
அப்போது இதெல்லாம் இப்போ நம்ம சொன்னது எல்லாம் விட்டுட்டு போகிறோம்.
ஓகே.
இப்போ உங்களை நம்ம படைத்த கடவுளை எவ்வளோ நேரம் நினைக்கிறேன்னா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வேலை இல்லை டைம் இல்லைன்றான் இல்லை.
நிமிஷம் கூட கிடையாது, துளிகள் தான்.
அப்போது இது எல்லாம் வேஸ்ட்டு, இது மொத்தமே வேஸ்ட்டு தான். இப்போ இதெல்லாம் கூட வராது. ஆனால் இப்போ நீங்கள் கடவுளை நினைக்கிறீங்க பாரு டெய்லி, அதுதான் தியானம்னு இப்போ சொல்ல வர்றது.
ஓகே.
ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இருபது நிமிஷம் கடவுளை நினைக்க உட்காரணும். ஒரு அஞ்சு முதல் ஸ்டார்டிங் அஞ்சு நிமிஷம், அது எங்ககிட்ட எதிர்க்கு வந்து உட்காருறது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், கொஞ்சம் கொஞ்சமாக டைம் படிப்படியாக கொஞ்சம் டைம் ஏற்றுவோம்.
படிப்படியாக ஏற்றுவேன். ம்.
ஒரு இருபது நிமிஷம் உட்காந்தாதான் கொஞ்சம் நேரம் அந்த சூளம்னு இந்த சூளம்லாம் அடங்கணும்.
ம்.
இந்த புலன்கள் அடங்கி முதல்ல மனசு அடங்க ஆரம்பிக்கும். முதல்ல இந்த கால் கையை அடங்கணும் ஃபஸ்ட்டு, இந்த அப்புறமா உடம்பு ஸ்டெடியாக அப்படி உட்காரணும் ஆகணும். இந்த உடம்பு அடங்கணும், இந்த சோளம் அடங்கணும்னு சொல்லுவோம். அப்புறம் தான் உள்ள சூட்சுமம் ஸ்டார்ட் ஆகும். உள்ளே நீங்கள் பார்க்குற வாசி பார்ப்பீங்க மூச்சு, அது உள்ளே கவனிக்க சொல்ல தான் நீங்கள் அப்புறம் உங்களுக்கு தெரியும். அந்த இருபது நிமிஷம் பொறுத்து தான் இந்த எண்ணங்களெல்லாம் முதல்ல உள்ளே போய் அது போயிடணும் வந்துடணும் போயிடணும் வந்துடணும் அடங்க ஆரம்பிக்கும்.
ஆமாம்,
அதுக்கு இருபது நிமிஷம் தேவைப்படுது. இப்போ அவங்க ஒரு இருபது நிமிஷம் உட்காந்தாங்கன்னா நாங்கள் அவங்கள சீக்கிரம் அவங்கள மேலுக்கு வர வச்சிருவோம்.
கண்டிப்பாக.
இருபது அப்புறம் ஒன்று ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வீட்டில் உட்கார வச்சு எங்ககிட்ட வந்தால் ஒரு மணி நேரம் உட்கார வச்சுருவோம், நாற்பது நிமிஷம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஏற்றி ஏற்றி அவங்க கரெக்டாக ஒரு அனுபவத்துக்கு வர வைப்போம்.
இதை கற்றுக்கும் போது வந்து இல்லற வாழ்க்கை எது பாதிப்பு வராதா?
எதுவுமே இல்லைங்க ஐயா, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆ, சம் ராஜ அனைத்துமே கிடைக்கும்.
அதுதான் நம்ம ராஜயோகம்னு சொன்னோம். நான் அனைத்தும் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆமாம். ஆ,
எல்லாரும் நினைக்கிறாங்க இதை இதை கற்றுக்கினா ஏதோ சன்னியாசி ஆகிடுவாங்க சாமி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஓகே,
நீங்கள் குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் மன அமைதி கிடைக்க கிடைக்க செல்வம் தானாக கடவுள் சிவன் கொடுக்குற மாதிரி யாரும் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் வந்து இப்போது ஒரு மனுஷன் வாழ்க்கையை ஒரு அறுபது வருஷம் நான் மொத்தமாக ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கடவுளை நீங்கள் நினைக்கல, பட ஒன்று படைச்ச கடவுளை நம்ம ஆயுசு மொத்தம் முடிஞ்சுது. இப்போ ஒரு கோயிலுக்கு போய் ஒரு சின்ன உதாரணம், ரெண்டு நிமிஷம் ஏதோ ஒரு வேண்டுதல் பண்ணி வந்தீங்க, அதுக்கே கொடுக்குறாரு.
ம்,
நீங்கள் இருபது நிமிஷம் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாரு கொஞ்சம் யோசனை பண்ண மாட்டேங்கிறாங்க.
போதும் போதுன்ற அளவுக்கு கொடுப்பாரு.
கொடுப்பாரு, கேட்டது கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கிறார், வாங்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை.
நிதானமும் வரும். நிதானம் வரும்போது ஒரு ஆளை கணிக்கலாம்.
அது மாதிரி ஒரு அமைதி கிடைக்க கிடைக்காதுங்க.
ஆமாம்,
நீங்கள் பேச சொல்ல இன்னொருத்தர்கிட்ட அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. உங்கள் இதுவெல்லாம் மாறிடும், டோட்டலாக மாற்றிடும். கடவுளை நீங்கள் நினைக்க நினைக்க எல்லார்கிட்டையுமே அன்பாக தான் பேசுவீங்க. ஒரு சந்தோஷம் அவங்களுக்கும் உங்களை பார்க்க சொல்ல ஒரு சந்தோஷம். சின்ன சின்ன கோபம் கூட வராது உங்களுக்கு, கண்டிப்பாக வரும்.
ஒரு ஈர்ப்பு வரும் நம்மளை பார்த்து.
அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. உங்கள் மூஞ்சி தேஜஸ் ஆகும், நிறைய மாற்றங்கள் வந்துடும்.
ம், ஓகே.
அவங்க ஏதாவது சொன்னால் கூட சரிப்பா அவர் எதை சொல்லிட்டு போகிறார் விடுப்பா, நம்ம போய் வேலையை பார்க்கலாம், அது போய் பெருசாக பேசி நீ வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயின்னு வந்துடுவீங்க.
ஆ, அவ்வளோதான்.
அதை வச்சு பெருசாக எடுத்துக்க மாட்டோம்.
ஆமாம்.
அதுக்கு இது கண்டிப்பாக தேவை.
இந்த பயிற்சி எப்பப்போ வந்து உங்ககிட்ட கற்றுக்கிறதாண்டா?
நீங்கள் எப் இதை அதாவது நீங்கள் வர சொல்ல ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி நீங்கள் எங்கிட்ட வந்ததுனாலும் பண்ணலாம். சண்டே ஃபுல் டே இருக்கலாம்.
Sunday full day.
Sunday ஏன்னா எல்லாருக்கும் லீவு கிடைக்கும். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வந்தால் போதும் சார்.
ஆமாம், வாரத்துக்கு ஒரு நாள் கூட கற்றுக்கலாமா?
நீங்கள் வீட்டில் உட்காந்து டெய்லி கண்டிப்பாக பண்ணணும்.
ம் ம்
உங்கள் டைம் எப்போ எல்லாரும் சொல்லுவாங்க டைம் இல்லை டைம் இல்லை. நிறைய டைம் இருக்குது உங்களுக்கு.
ம்
இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிறைய டைம் இருக்குது. எங்களுக்கு சாதனை பண்ணது மொத்தம் நைட்டு தான். நான் ஏன்னா நான் வந்து கான்ட்ராக்ட் வேலை எடுத்து செஞ்சுன்னு இருக்கேன். டெய்லி பில்டிங் நாற்பது பேர் வேலை செய்வாங்க. அவ்வளோ வேலையை பார்த்துட்டு நைட்டு போயிட்டு குளிச்சுட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு உட்காந்துனா கதவு சாத்திட்டு உட்காருவேன். சாப்பாடு கூட எடுத்து மூடி வச்சுட்டு அவங்க போய் படுத்துடுவேன். யாரும் எனக்கோசம் உட்காந்துருப்பான் நான் வீட்டில்.
சாப்பாடு எடுத்து வச்சுட்டு படுத்துக்குவாங்க. நான் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்துட்டு எனக்கு குருநாதர்கிட்ட ஃபோன் பண்ணுவேன், எனக்கு எல்லாம் இப்படி இருக்குது உணர்வு அப்படின்னு. அவர் சொல்லுவார், நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் சீக்கிரம் வா அப்படின்வார். வேலையை முடிச்சுட்டு தான் வான்னார், வேலையை விட்டுட்டு வான்னு சொல்லல.
வான்னு சொல்லலை.
ஆமாம், அதனால வந்து இது வேலைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் நல்ல டியூட்டி செய்யலாம், நல்ல பசங்களை வளர்க்கலாம். உங்களை நீங்கள் ச உங்கள் சொத்து இது, இந்த தியானம் வந்து உங்களை சொத்து. இதுதான் உங்கள் பிறவி பிறவியாக வந்து நிற்குது. நீங்கள் எதுக்கு பிறந்தன்றது நீங்கள் அப்போ தான் தெரிஞ்சுக்குவீங்க.
இந்த ஆறாலாம் ஆறான்னு சொல்லுவாங்க நம்ம ஒளிவட்டம், அந்த ஒளிவட்டம்லாம் இதில் இன்க்ரீஸ் ஆ
ஆமாம், கண்டிப்பாக வரும். அது நீங்கள் உட்கார டைமிங்கு நிறைய நேரம் எடுக்க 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 உட்கார உட்கார தானாக அதுவே வந்துடும் உங்களுக்கு.
இது அதிகாலையில் என்ன பயிற்சி பண்ணாங்க?
அதிகாலையில விட நீங்கள் நைட்டில் வந்து அதிகாலை நிறைய பேர் சொல்கிறோம், ஆனால் ஏஞ்சிக்க முடியாது நிறைய பேரால்.
ஆ
ஒரு நாளைக்கு ஆர்வத்தில் ஏஞ்சுவாங்க, அதுக்கப்புறம் ஏஞ்சிக்குவாங்க. நான் சொல்கிற டைம் என்னென்னா, நைட்டில் வந்து இப்போது உங்களுக்கு ஒரு வேலை இருக்கும்.
கண்டிப்பாக
இப்போ ஃபோன் வந்து அன்னைக்கு ஒரு பத்து மணிக்கு யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க மேக்ஸிமம், எல்லா வேலையும் முடிச்சிடுச்சு.
மேக்ஸிமம் பத்து மணி. ஆமாம்.
அந்த டைமை நீங்கள் வந்து தூக்கம்னு நினைக்கிறோம், தூக்கம் தான் கெட்டு போ தூக்கம் இதில் எனர்ஜி நிறைய கிடைக்கும், அதை விட நூறு மடங்கு கிடைக்கும் தூக்கம். இதில் அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் தூங்கி எழுந்துக்கிறது இந்த அரை மணி நேரம் நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு சமம். அப்போ சித்தருங்க மகானுங்கெல்லாம் நாலு மணி நேரம் தான் தூக்கம் அவங்களுக்கு.
ம்
மெயின் நாலு மணி ஜாமம் மூணு மணிக்கு எழுந்துச்சுவாங்க. அந்த தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மாறிடும். இப்போதைக்கு கஷ்டமாக தெரியும், அப்புறம் தூக்கமே தேவைப்படாது உங்களுக்கு. நீங்கள் தியானத்துக்கு போக போக தூக்கத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உட்காந்தா நாலு நாலு மணி நேரம் தூக்கத்துக்கு சமம் இது. அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும்.
சரிங்க. இந்த கோயிலை பற்றி மீண்டும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலில் எந்தெந்த நாள் விசேஷம் நடக்கும், அந்த பூஜைகள் அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இது வந்து பௌர்ணமி பௌர்ணமி இங்கே ரொம்ப விசேஷங்க.
ம்
பௌர்ணமிக்கு அஞ்சு மணிக்கு பூஜை, மாலை பௌர்ணமிக்கு பூஜை நடக்கும்.
மாலை அஞ்சு மணிக்கு பௌர்ணமி பௌர்ணமி பூஜை. ம்
சண்டேனா எல்லாரும் தியானத்துக்கு வர சொல்லுவாங்க. சண்டே வந்து தியானம் கற்றுக்குவாங்க, யோகா கற்றுக்க வருவாங்க.
தியானம் கற்றுக்கலாம், யோகா கற்று தரீங்க, அதுவும் இலவசமாக கற்று தரீங்க.
யோகாவும் இங்கே நடக்குது. எல்லாமே இலவசம் தாங்க, இங்கே எதுவும் காசே இல்லைங்க. எங்கள் குரு சொல்லிட்டார், இது வந்து நான் அவருடைய வார்த்தைக்கு நமக்கு எனக்கு கடவுள் நிறைய கொடுத்துருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம் ம்
அவங்கக்கிட்ட வாங்கி நான் உட்காந்து சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. கடவுள் அவங்க நல்லா இருந்தால் போதும். இதை தெரிஞ்சுட்டு போயிட்டு அவங்க நாலு பேருக்கு இதை சொன்னாங்கன்னா அது போதும் எனக்கு.
ஓகே.
ஆ இதுதான் எங்களுடைய வேலை. நாங்கள் வந்தது அமைச்சது எங்களை கடவுள் அதுக்கு தான்.
ம்
ஒவ்வொருத்தரையும் குருநாதர் மூலிமா எங்களுக்கு குருநாதர் கடவுள் அமைச்சார். கடவுள் தான் எனக்கு குருநாதர். நான் நேரடியாக கடவுளை பார்க்கல, குருநாதர் எனக்கு கடவுள். அது மாதிரி எல்லாம் மனிதர் தான் கடவுள். கடவுள் கடவுள் யாருன்னா மனுஷன் தான்.
நம் நான் தான் கரெக்டாக.
உண்மை அவர் தான்.
ஆ
இப்போது வார்த்தை என்னென்னா, ஒரு உதாரணம், எங்களுக்கு எதுக்கு கடவுளை நமக்கு ஒருத்தரை வச்சு கும்பிட்டு முதல்ல காமிக்கிறோன்னா, அந்த கடவுளை பார்க்க வர சொல்ல தான் அவங்கள வந்து குளிச்சுட்டு ஒரு நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா அவங்க சுத்தபத்தமாக போகிறாங்க.
ஆமாம்.
அப்போ அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள சுத்தம் பண்ணின்னு உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்த உடனே சாமி கும்பிடணும். சாமி கும்பிடணும் ஒரு அமைதி. அது ஒரு மக அந்த காலத்துலலாம் மகானுங்க ஒரு மடத்தில், அதான் கோயிலுக்கு வெளியே ஒரு ஒதுக்குப்புறமாக உட்காந்துருப்பாங்க.
ம்.
இவங்க கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே வருவாங்க லாஸ்ட்டாக.
ம்.
வர சொல்ல அப்போ தான் ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நல்ல வார்த்தை என்ன கேட்பாங்க அங்கே போயிட்டு மகான்.
ம். ஆமாம்.
அப்போ தான் அவர் உண்மையை சொல்லி அனுப்புகிறாரு. முதல்ல சாமி கும்பிடணும், அதுக்கப்புறம் எங்ககிட்ட வர சொல்லுவா, உங்களை பற்றி உங்களுக்கு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுவோம்.
ம்.
அதை நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கினீங்கன்னா திருப்பி அப்போ கோயிலாண்ட ஒவ்வொரு கோயிலுக்கும் பெரிய ப புராணம் இருக்குது. அவங்க அங்கே ஒரு ஒரு மகானுங்க சமாதி இருக்குது. அவங்க அந்த இடத்துக்கு இருந்து நாலு பேருக்கு நல்லதை சொல்லிட்டு போனாங்க. எல்லாருமே வரத்தே அதுக்கு தான், நாங்கள் வந்ததே அதுக்கு தான், வேறு எதுக்கும் இல்லை. இங்கே காசு பணம் அதெல்லாம் தேவையே இல்லை.
இங்கே உள்ள அமைப்பு மூலஸ்தான அமைப்பு பார்த்தீங்கன்னா காசில் இருக்க மாதிரி லிங்க அமைப்பு வச்சுருக்கீங்க, நல்லா அம்சமாக இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணுற மாதிரி வரவங்க ஏதாவது பூஜை பண்ணுறோன்னு நான் நினைக்கிறோம் நினைப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எங்களை பார்த்தோன்னா நல்லா ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனோட இருந்துச்சு கடவுள் பார்க்கும்போது. அவங்க அது மாதிரி பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பூஜை பண்ணலாங்களா? அது எப்படி? அது
இல்லை, அது மாதிரி பூஜை பண்ணலைல்ல.
ஆ
பூஜை பண்ணோன்னா நீங்கள் அபிஷேகம் பண்ண அந்த இது வர சொல்ல அன்றைக்கி வந்தீங்கன்னா நேற்றுக்கு பால் கொடுத்து ஊற்ற சொல்லுவோம். இப்போ நான் உங்கள் கையால் கூட கொடு கொடுத்து விடுவோம்.
நம்ம கையில் பண்ணலாங்களா?
நீங்கள் ஒரு சொம்பு பால் ஊற்றி நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு போகலாம்.
ஆ ஓகே.
நீங்கள் எப்போ வேணாலும் விட மாட்டோம்.
ஆ ஓகே. ம்.
நாங்கள் பூஜை பண்ணுற டைமுக்கு வந்தால் விடுவோம்.
ஆமாம், அது பூஜைக்கான நேரத்தில் வந்தால்
ஆமாம், பூஜைக்கார நேரத்தை வந்தீங்கன்னா காலையில் வந்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா நீங்களே கிட்ட நின்று பூஜை பண்ணுற சொல்ல பார்த்துட்டு நீங்களும் உங்கள் கையால் சிவனுக்கு காசில் கண்டிப்பாக அது செய்வோம்.
ம் ஒரு சந்த ஒரு மன திருப்தி ஏற்படும். ஆமாம்.
அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
ஆ
பகவான் எல்லாருக்கும் சொந்தங்க. அது எங்களுக்கு யாருக்கும் சொந்தம் இல்லை, எல்லாருக்கும் அவர் சொந்தம். அவர் பிள்ளைங்க தான் எல்லாருமே.
ஆமாம், கண்டிப்பாக.
அங்கே பிரிவெல்லாம் இங்கே எதுவுமே இல்லை. சரிங்களா?
நம்ம நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேறு என்னென்ன விசேஷங்கள் இருக்குது?
அதாவது இதில் மெயின் ஃபஸ்ட்டு வந்து இது மெயின் தியானம்.
தியானம்,
பௌர்ணமி பௌர்ணமி இங்கே பூஜை, குரு பூஜை நடக்குது.
இப்போ குரு பூஜை மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஒன்பது ஒன்பது எங்கள் குருநாதர் வந்து ஒன்பது ஒன்பது அவருடைய ச குரு பூஜை இங்கே நடக்குது.
ஒன்பது ஒன்பது
ரெண்டாயிரம் அவர் சமாதியானது ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதே வருஷம் அதே டேட்டில் வருடங்கள் மட்டும் மாறி குரு பூஜை நடக்குது வருடம் வருடம்.
அதே டேட்லேருந்து குரு பூஜை நடக்கும். ஆமாம், இங்கே ஒன்பது ஒன்று ஒன்பதாம் மாதம் நடக்கும்.
ஆ
ஒம்பது ஒன்று ஒன்பதாம் மாதம் இங்கே வச்சுருவோம்.
ஆமாம்
அது முதல் சமாதி ஆனது பன்னெண்டு, ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் இங்கே குரு பூஜை.
ஆமாம், குரு பூஜை நடக்கும்.
ஆமாம்,
வேறு ஏதாச்சும் இங்கே சிவனுக்குரிய நாட்களில் பூஜை நடக்குதுங்களா?
சிவனுக்குரிய நாட்கள் வரும் பௌர்ணமி. எங்களுக்கு இது யோகா பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் பௌர்ணமி தான் ரொம்ப பிடிக்கும். அதனால பௌர்ணமிக்கு பௌர்ணமி இங்கே வந்து தியானம் பண்ணுவோம்.
பௌர்ணமி குரு பூஜை ஞாயிற்றுக்கிழமை. ம்.
ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஃபுல் டே வார வாரம் இங்கே வந்து தியானம் பண்ணுவோம். எல்லாரும் வருவாங்க, யோகா பண்ணுறதுக்கு காலையில் வருவாங்க, அப்புறம் தியானம் பண்ணுவோம். மத்தியானம் இங்கே எல்லாருக்கும் அன்னதானம் உண்டு. எத்தனை பேர் வந்தாலும் இங்கே ச அன்னதானம் உண்டு எல்லாருக்கும்.
அன்னதானம் உண்டு.
ஆமாம், எதுவும் இலவசம்தான்.
ம்.
எதுவும் அவங்க யாரும் வந்து தொந்தரவு இல்லை.
ஆ
அவங்க விருப்பப்பட்டால் ஏதோ எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், அதுவும் சொல்லிடுவேன். ரொம்ப முதல்ல உங்களுக்கு வந்து எழுதி வச்சிருப்பேன், இங்கே யாரும் தொந்தரவுலாம் இல்லை, உங்கள் விருப்பத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்தா, ஒரு கற்பூரம் வாங்கி கொடுத்தா ஓகே, ஒரு வத்தி பத்து ரூபா கொடுத்து ஓகே. ஆனால் யாருக்கும் எங்களுக்கு செலவு எங்களை இது ஓணும் அது ஒன்றும் யாரும் எனக்கு கேட்க மாட்டாங்க இந்த இடத்துல.
ம்.
அந்த மாதிரி ஒரு கட்டளைங்க.
நல்ல இயற்கையான சூழல் அமைச்சிருக்கீங்க. இது பார்க்கும்போது ரம்மியமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு நந்தவனத்துக்குள்ள வர மாதிரி அமைச்சிருக்கீங்க.
அதுதான் கடவுளுக்கு பேர் அன்றைக்கே கைலாஸ் தபோவனம்னு வச்சோம். அது தபோவனமாக ஆயிடுச்சு. அது அதுக்கு தகுந்த மாதிரியே.
ம். கைலாச தபோவனம். ம்.
ஆமாம், ஏன்னா ஒரு வாட்டி கைலாயெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம். ம் ம்.
எனக்கு குரு இது ரொம்ப இந்த இந்த ஆசை வந்து குருநாதருக்கு ரொம்ப இந்த மாதிரிலாம் ஒன்று செய்யணும்னு ஆசை. அவருடைய எண்ணம் தான் இன்றைக்கி பிரதிபலிக்குது, இந்த வேலைலாம் செஞ்சு நிற்குது.
ஆமாம்.
இதில் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவர் அவருடைய எண்ணங்களை நாங்கள் பூர்த்தி பண்ணுறோம்.
அப்படின்னு நம்ம நம்ம உள்ள மடத்தில் இருக்க ஒரு மூலவருக்கு ஆர்த்தி காமிச்சு பக் பார்க்குறதுக்கு பார்த்துக்கலாம்.
பண்ணிடலாங்க, பண்ணிடலாம். ஆ சரி.
ஆ. வேலூரோட ஊட்டியான செங்கநத்த மலையில் இருக்க கைலாஸ் தபோவனத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயராம் குருஜி கிட்டே இவ்வளோ நேரம் நம்ம எல்லாமே பேட்டி எடுத்துருந்தோம். இது மாதிரி நீங்களும் தியானம் பண்ணி உங்கள் மனநிலையை ஒருத்துப்பட்டு வாழ்க்கையில் வந்து முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் மனநிலையை வந்து ஒருநிலைப்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐயா வந்து தொடர்பு கொண்டு இங்கே தியான மடத்தில் வந்து தியானம் பண்ணி அந்த வாழ்க்கையில் முன்னேறுங்க. இது மாதிரி ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி. சரி நண்பர்களே, இது மாதிரி ஒரு அற்புதமான வீடியோ மீட் பண்ணலாம். அப்புக்குட்டி சேனலை மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புக்குட்டி சேனலை ஃபாலோ பண்ண பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான தரமான வீடியோக்கள் தான், வேலூர் சம்மந்தமான வீடியோக்கள், ஆன்மீகம், இந்த மாதிரி ஏ டு Z எல்லா சேனல் எல்லா வீடியோக்களும் வந்து அப்புக்குட்டி சேனல் வந்து நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்க நல்ல ஃபேமஸான கடைங்க, ஆன்மீக ஸ்தலங்க, இது மாதிரி எதாக இருந்தாலும் அப்புக்குட்டி சேனலுக்கு நம்பர் வந்து வீடியோ லாஸ்ட்டில் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். அதுவும் நாங்கள் வீடியோ போட தயாராக இருக்கோம். தொடர்ந்து அப்புக்குட்டி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.